அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் உள்ளவரை வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எது இறப்பிற்கு சமமான செயல்? எது இறப்பிற்கு சமமான செயல்? வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயன் மாண்டற்கு அரியதாம் பயன். வேண்டற்கு வெஃகியாம் ஆக்கம் விளைவயன் மாண்டற்கு அரியதாம் பயன். பிறருடைய பொருளை கவர எண்ணுதலே இறப்பிற்கு சமமானது. அவன் இறந்த நிலை அடைவதற்கான சமம் என்று சொல்லுகிறார். பிறர் பொருளை கவர நினைக்காதீர்கள். அப்படி நினைத்தால் நீங்கள் இறப்பிற்கு சமமானவர்கள், மாண்டதற்கு அரியதான செயல் என்று அவர் குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.